ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் வருட பிறப்புக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக சமையல் செஞ்சுருந்தேன். அதையெல்லாம் வீடியோ அன்றைக்கி போட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. அதை இன்றைக்கி போட்டிருக்கேன். அப்போ இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பேபிக்கான சுடுதண்ணியில் ஒரு ஆஃப் குக் வேக வச்சுக்க போட்டிருக்கேன். பருப்பு, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பேபிக்கான ஒரு ஆஃப் குக் வெந்துடுச்சு. எடுத்து ஆற வச்சு கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மிளகாய்த்தூள், இஞ் உப்பு எல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். கீரையை கட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு வெட்டி வச்ச கீரையும் எடுத்து அதிலே போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே வேக வைக்கலாம். மூடி வைக்க வேண்டாம். ஆற வச்சு வெந்த உடனே மிக்சியில் அடித்து எடுத்து வச்சிடலாம். அரைச்சி அதுக்கு ஒரு தாளிப்பும் போட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் பருப்புக்கு சின்ன வெங்காயம், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் ரெண்டு, வரமிளகாய் ரெண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, கொத்தமல்லி தழை தூவி நல்லா கொதித்த உடனே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். ரசத்துக்கும் தாளித்து விட்டுட்ருக்கேன். அதுக்கு பருப்பு தண்ணி கலந்து உப்பு, கொத்தமல்லி தழை தூவி எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் வெட்டிகிட்ருக்கேன். ஒரு பேன் வச்சு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் வெட்டி வச்ச காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான தண்ணி ஊற்றி சிம்மில் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து வெந்த உடனே தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி தழை தூவி நல்லா இறக்கி எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். உளுந்து ஊற வைக்கிறது ஊற வச்சுருந்தேன். அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து வடைக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சின்னதாக வெட்டினதை கலந்துட்டு சீரகம், மிளகு, உப்பு போட்டு எடுத்து வச்சிடலாம். பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ப பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி பேபிகானையும் போட்டு போட்டு திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டே இன்னொரு அடுப்பில் வடை போடலாம். வடைக்கு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே சின்ன சின்னதாக தண்ணி தொட்டு தொட்டு போட்டு உளுந்து வடையும் எடுத்து வச்சிட்ருக்கலாம். அந்த பக்கம் அடுப்புலேயும் பேபிகானும் போட்டுட்ருக்கேன். வடை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு சேமியா பாயசம், வெறும் பருப்பு கடைஞ்சது, சிறுகீரை கடைஞ்சது, முட்டைக்கோசு எல்லாம் போட்ட பொரியல். சிறுகீரை நல்லா பச்சை கலராக நல்லா இருக்குது பாருங்கள். ரசம் வச்சுருக்கேன். உளுந்து வடை நல்லா கிறிஸ்பியாக தான் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.